Selvam poultry farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த ஒரு வீடியோல பண்ணை முறை காடை வளர்ப்பு பத்தி நம்ம பார்க்க போறோங்க. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல பண்ணையாளர்கள், அதாவது புதிய பண்ணையாளர்கள் எல்லாமே வந்து பிராய்லர் கோழி வளர்ப்பு தான் ஆர்வம் காட்டி வராங்க. ஆனா ஒரு சில பண்ணையாளர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காடை வளர்ப்புலையும் ஆர்வம் காட்டுறாங்க. அப்படி அந்த காடை வளர்ப்புனால நம்மளுக்கு என்ன லாபம், அப்படி காடை வளர்ப்புல வந்து என்ன நஷ்டம் ஏற்படும், இப்படி காடை வளர்ப்பு பத்தி எல்லாமே நம்ம ஒரு பண்ணையாளருமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா உங்களுடைய பேருங்கண்ணா?
செல்வராஜ்
செல்வராஜ். இப்போ உங்களுடைய இந்த காடை பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குங்கண்ணா?
என்றது வந்து காசிலிங்கம்பாளையம், திருப்பூர் மாவட்டம், நந்தவனம்பாளையம் பஞ்சாயத்து.
சரிங்கண்ணா. இப்போ உங்களோட தொழில் இந்த காடை பண்ணை தானா, இல்லை இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்களா?
இதுக்கு முன்னாடி பனியன் கம்பெனிக்கு போயிட்டு இருந்தேன்.
சரி சரிங்கண்ணா. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே வந்து பிராய்லர் கோழி பண்ண தான் ஆரம்பிக்கிறாங்க.
ம்
நீங்கள் எதனால இந்த காடை பண்ணையை செலக்ட் பண்ணீங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாங்களா?
காடை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக பேட்ச் விட்ருவாங்க.
சரி சரிங்க.
இப்போ டியூ கட்டணும் அந்த மாதிரி இதனால் இது ஆரம்பிச்சு
ஓகே. இந்த காடை பண்ணை ஆரம்பித்து எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
இப்போ ஒரு ஆறு மாதம் ஆச்சு.
ஆறு மாதம் ஆச்சு. இந்த பண்ணையோட ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ?
ஐயாயிரத்தி ஐநூறு ரெண்டு சேர்த்து
ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. சரி. பண்ணை அமைக்க மொத்தம் எவ்வளோ செலவாச்சுங்கண்ணா டோட்டலாக?
ஒரு பதினெட்டு லட்சம் ஆச்சு. பதினெட்டு லட்சம்
பதினெட்டு பதினெட்டு லட்சம். இந்த காடை பண்ணை நீங்கள் சொந்தமாக வளர்க்குறேன் இல்லை கம்பெனிக்கு வளர்த்து கொடுக்குறீங்களா?
கம்பெனிக்கு வளர்த்து கொடுக்குறோம்.
சரி சரிண்ணா. அப்படி நீங்கள் கம்பெனிக்கு வளர்த்து கொடுக்கும்போது கம்பெனிலேருந்து என்னென்ன தராங்க?
எனக்கு குஞ்சு கொடுத்துட்றாங்க, அப்புறம் ஃபீடு ஃபுல்லாக கொடுத்துட்றாங்க, மெடிசனும் கொடுத்துட்றாங்க.
சரிங்க. ஃபீடு கொடுத்துறாங்க, மெடிசன் கொடுத்துறாங்க. சரிங்கண்ணா. இதில் நீங்கள் ஏதாவது எக்ஸ்ட்ரா மெடிசன் யூஸ் பண்ணுறீங்களா இல்லை கம்பெனியில் தரதாங்களா?
இல்லை கம்பெனிலேருந்து கொடுத்துருவாங்க. மறுபடியும் எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் வேணும்னா க்ளீன் டேப்லெட் நம்ம வாங்கிக்கணும்.
சரிங்கண்ணா.
அது மேக்ஸிமம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குற மாதிரி வரும்.
ஓகே. சரிங்க. இப்போ உங்களுடைய இந்த ஐயாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் எவ்வளோ சிக்ஸ் இருக்காங்கண்ணா காடைக்கு?
ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அஞ்சு இருக்குவாங்க. முப்பதாயிரம் வரும்.
அஞ்சு ஏக்கர்.
முப்பதாயிரம் முப்பதாயிரம் குஞ்சு இருக்கலாம்.
இப்போ ஐயாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் முப்பதாயிரம் குஞ்சு இருக்கிறாங்க. ஓகேங்கண்ணா. இப்போ இந்த காடை வந்து உங்களுக்கு எவ்வளோ நாள் சிக்ஸாக உங்களுக்கு தராங்க பண்ணைக்கு?
வரும்போது ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அதுக்குள்ளே வந்துடும்.
அதுக்குள்ள உங்களுக்கு கொடுத்துறாங்க. சரி சரிங்கண்ணா. இப்போ பண்ணைக்கு வரும்போது உங்களுக்கு சிக்ஸோட வெயிட் எவ்வளோ இருக்குங்கண்ணா?
ஏழு கிராம் ஏழு கிராம் ஏழு கிராம்
ஏழு கிராம் இருக்குங்க. ஒரு காடையோட சிக்ஸ் வந்து ஏழு கிராம் இருக்குங்க. சரிங்கண்ணா. இப்போ இந்த காடை வந்ததுலேருந்து நம்மளுக்கு எவ்வளோ நாள் வந்து வேலை அதிகமாக இருக்குங்க, என்னென்ன வேலை இருக்குங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஒரு வாரம் அதிகமாக இருக்குது. அந்த ப்ரூடிங்குள்ளே இருக்க வரல அதிகமாக இருக்குது வேலை.
சரிங்கண்ணா.
இப்போ கூம்பில் தண்ணி மோந்து வைக்கணும், ஹீட்டு மெயின்டைன் பண்ணணும், டெம்பரேச்சர் அது பண்ணணும்.
ஓகே. சரிங்க.
ஒரு வா பத்து நாள் அந்த தண்ணியை பிரித்து விட்டோம்னா அப்புறம் வேலை கம்மி.
ம். எவ்வளோ நாள் ஹீட் கொடுக்கணும்?
ஹீட்டு ஒரு ஆறு நாள் கிளைமேட்டை பொறுத்து வெயில் அதிகமாக இருந்தால் ஒரு அஞ்சு நாள் நிறுத்திக்கலாம்.
ஆறு நாள் கொடுக்கணும். சரிங்க.
ஹீட் அது வெயில் குளிர் அதிகமாக இருந்ததுன்னா ஒரு ஏழு நாள் எட்டு நாளும் போகும்.
கொடுக்குறீங்க. ம்.
கொடுக்கும்.
இப்போது காடைக்கு ஹீட் கொடுக்குறதுக்கு இது கறி பயன்படுத்துறீங்களா இல்லை கேஸ் புடிங் ஏதாவது பயன்படுத்துறீங்களா?
இப்போ கறிதான் பயன்படுத்திட்டு இருக்கிறோம்.
கறி பயன்படுத்துறீங்க. இப்போ கறியோட செலவு எவ்வளோ வருங்க, எவ்வளோ நாள்?
சிலை வந்து ஒரு மூட்டை ஆயிரத்தி எட்நூறுரூவா.
சரிங்கண்ணா.
அப்புறம் ஒரு ஆறு மூட்டை ஏழு மூட்டை பிடிக்கும்.
அந்த அளவுக்கு பிடிக்குங்க. ஓகே.
இருபத்தி ஆறு ப்ரூடிங்.
சரி சரி. இப்போ இந்த காடை பண்ணைக்கு வந்ததுலேருந்து லாஸ்ட்டாக பிடிக்கிற வரைக்கும் என்னென்ன வேலை இருக்குங்கண்ணா, இல்லை எவ்வளோ நேரம் வேலை இருக்குங்கண்ணா?
குஞ்சு வந்ததுலேருந்து மேக்ஸிமம் வந்து ஒன் ஹவருக்கு ஒரு உள்ளே இருந்தே ஆகணும்.
இருக்கணும். சரிங்க.
உள்ளே இருந்தே ஆகணும். ஒன் ஹவர் வேணால் வெளியே போகலாம், மறுபடியும் வந்து உள்ளே பார்த்தே ஆகணும். அந்த டெம்பரேச்சருக்கு மெயின் பண்ணணும்.
சரிங்க.
அப்புறம் தண்ணி மோந்து வைக்கணும்.
சரி.
He temperature கம்மியாச்சுன்னா அணைஞ்சு பூரா பானைக்கடி போய் அணைஞ்சிரும். அணைஞ்சதுன்னா மார்டாலிட்டி ஆகிடும்.
அந்த அளவுக்கு உங்களுக்கு ஹீட் வந்து அதிகப்படுத்தணும்.
அதிகப்பட இல்லை நூறு டிகிரி மினிமம் கொடுத்து ஆகணும்.
சரிங்க.
அதிகமாக போச்சுன்னா அந்த அட்டை ஒட்டி போய் இதாயிரும். ஒன்று மேலே ஒன்று மேலே போய் ஏறுற போது மார்டாலிட்டி நிறையா வரும்.
உங்களுக்கு மார்ட்டாலிட்டி வரும். ம். உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு ஃபீடு எந்த அளவுக்குங்கண்ணா?
ம் ஃபீடு ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீ ஸ்டார்டர்னு கொடுக்குறாங்க.
ஃபீடு?
அது வந்து அந்த டயரில் தான் போடுறோம்.
சரிங்க.
டயரில் தான் போட்டுக்குவோம்.
டயரில் ஓட்டுக்கிறீங்க. ஃபீடு கப்பில் யூஸ் பண்ணுறது டயரில் ஓட்டுக்கிறீங்க.
டயரில் போட்டுவிட்ருவோம்.
எதனால் அப்படி டயரில் ஓடுறீங்க?
டயரில் போட்டால் சின்ன கொஞ்ச நாள் ஏறி போய் சாப்பிட்டுக்கு சீக்கிரம்.
உள்ளே சாப்பிட்டுக்குங்க.
ஆமாம்,
ம். ஃபீடில் ஓட்ட உங்களுக்கு ஃபீடு கப்பில் போடும்போது ஃபீடு வந்து அதில் எத்தாது.
எத்தாது. அதனால் ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு அந்த டயரு ஒரு ஏழு அஞ்சு நாள் எடுக்கணும். டயர் டயரில் தான் இருக்கணும்.
அஞ்சு நாள் வந்து ஃபீடு வந்து அந்த டயர்லேயே கொடுக்குறீங்களா? சரி.
ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாளைக்கு அப்படியே இருக்குது.
சரிங்க.
அப்புறம் மூணாவது நாள் ஒரு டயர் எடுக்கலாம். ஒரு டயர் எடுத்துகிட்டு அந்த ப்ரூடிங் ஒன்றை வந்து ரெண்டாக ரெண்டு ப்ரூடிங் ஒன்றா பண்ணி விடலாம்.
சரி சரிங்க.
அப்புறம் அடுத்த நாள் ஒரு டயர் எடுக்கலாம். அதுக்கு அடுத்த நாள் ஒரு டயர். ஒரு ஏழு நாளுங்கிற போது டயர் ஃபுல்லாக மூணு டயரும் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அப்புறம் பானை மெயின்டன் ஹீட் மெயின்டன் ஆச்சுன்னா பானையும் எடுத்துடுவோம்.
பானை எடுத்துருவீங்க.
அப்புறம் பல்பு வேணால் போ யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டுக்கு ஏதாச்சும் வேணால் பானை எடுத்துட்டோம்னா பல்பு வேணால் போட்டுக்கலாம்.
ஓகே. தண்ணி எந்த அளவுக்குங்கண்ணா?
தண்ணி ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாளைக்கு ஒரு ஆயிரம் லிட்ரு ஆயிரம் லிட்டர் அந்த மூந்து வைக்கிற போது கழுவுறதுக்குள்ள வேஸ்டேஜ் ஆகுது.
ஆயிரம் லிட்ரு. சரிங்க.
அப்புறம் ஆயிரத்தி ஐநூறு இப்போ ஆயிரம் ரெண்டாயிரம் லிட்டர் இருக்கும் இந்த இதில்.
இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் டிங்கர் சிஸ்டம் தான் யூஸ் பண்ணுறீங்க. எதனால் காடைக்கு நிப்பிள் சிஸ்டம் யூஸ் பண்ணுறது இல்லைங்க?
நிப்பிள் இதுவரையிலும் போட்ட கம்பெனிலேயே கொடுக்கல, இப்போ தான் கொடுத்துட்ருக்குறாங்கம்மா.
சரிங்க.
அதனால ஒன்றும் யூஸ் பண்ணல நம்ம.
நிப்பிள் போட்டால் எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குங்க
ரிசல்ட்டு கொஞ்சம் கம்மி தான் வருது அப்படின்னாங்க காடைக்கு.
காடைக்குங்க?
இதனுடைய இது வர்றதில்லை அப்படின்னாங்க.
சரிங்க. இப்போ இந்த காடைக்கு வந்து ஏழு நாள் ஹீட் கொடுத்து முடிச்சிடுறீங்க. அதுக்கப்புறம் பண்ணை ஃபுல்லாக வந்து எந்த அளவுக்கு எப்போ மாற்றி விடுவீங்க?
பண்ணைக்கு ஃபுல்லாக ஓட்டி விடணும்னா ஒம்பது நாள் ஆயிரும்.
ஒன்பது நாள் ஆயிருங்க.
ஒம்பது நாள். அதுக்கு முன்னாடி அந்த அட்டையை செவுத்தொட்டி ஓட்டி ஓட்டி அதில் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
சரிங்க.
எக்ஸ்டெண்ட் பண்ணால் அப்படியே கொஞ்சம் பெருசாக ஆக மாற்றிக்கலாம்.
மாற்றிக்கலாம்.
அப்புறம் ஒம்பது நாளில் அந்த நாலாயிரம் குஞ்சுக்கு ஒரு தட்டி மாதிரி வச்சு மறைச்சிருவோம்.
மறைச்சிருவீங்க.
ஏதாச்சும் ஃபால்ட் ஆச்சுன்னா அந்த நாலாயிரத்துக்குள்ளேயே குறுக்கா நிறுத்திடலாம்.
அடுத்ததுக்கு பரவாமல் இருக்கா அது மாதிரி வந்து தடுக்கிறீங்க.
பரவாமல் இருக்காக்க அந்த நாலாயிரத்துக்குள்ளேயே நிறுத்திடலாம். ஒரு இது தட்டிக்கு நாலாயிரம் நாலாயிரம் வச்சு.
சரி. அடுத்து மெடிசன்னா
மெடிசன் க்ளீன் டேப்லெட் மட்டும் பற்றி கொடுக்குறோம்.
தண்ணியில் மட்டும் கொடுக்குறீங்க, வேறு எதுவும்?
தண்ணியில் மட்டும் க்ளீனிங் டேப்லெட்டு ஆயிரத்துக்கு மூணு டேப்லெட் மாதிரி.
சரிங்க. இந்த சரி சரிங்க.
அப்புறம் கொஞ்சம் எச்சாக பெருசாக கொஞ்சம் சேர்த்து ஒரு டேப்லெட் சேர்த்து போடுவோம்.
சரிங்க.
அவ்வளோதான்.
அதுவும் உங்களுக்கு இந்த வேக்சின்லாம் எதுவுமே இல்லைங்க,
வேக்சின்லாம் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. வேக்சின் பொறுத்தளவுக்கு எந்த இதுவுமே கொடுக்குறதில்ல இது வரையிலும்.
கொடுக்குறது இல்லைங்க உங்களுக்கு. அதனால தான் பிராய்லர் போவோம். பிராய்லர் விட உங்களுக்கு காடை வந்து இதெல்லாம்.
பிரியாணி இதாக இருக்குது. அப்புறம் நான் எனக்கு வந்து இது ஒரு நாலு பேட்ச் ஆக போகுது.
சரிங்க.
நாலுலேருந்து எந்த வேக்சினும் போடல போடல
போடலைங்க. உங்களுக்கு அதை பொறுத்த உங்களுக்கு வேலை கம்மி, செலவும் கம்மி.
செலவு கம்மி. அப்புறம் அந்த ஜெண்டாவெல்லாம் போட்டால் லேட்டாகுது, மறுபடியும் ஒரு வாரம் ஆகி பிடிக்கிறதுக்கு. அதனால்
காடைக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருந்து செலவு கம்மிங்கிறீங்க.
கம்மி, மருந்து செலவு இல்லை. ஏதாச்சும் ஃபால்ட்டு வந்தால் தான் அது மருந்து செலவு வரும்.
இல்லை அப்படி வந்து என்ன பிரச்சனை வரும் காடைக்கு?
சளி பிடிக்கும், அவ்வளோதான்.
சரிங்க.
லூஸ் மோஷன் போகுமாமா, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
சரிங்க.
சளிக்கு லூஸ் மோஷன் எல்லாம் ஒரே டேப்லெட் கொடுத்துருவானுங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
சரிங்க. மற்ற எதுவும் மருந்து யூஸ் பண்ண வேண்டியது இல்லைங்க.
மற்ற
இப்போ இந்த டிங்கர் சிஸ்டம் எப்படின்னா உங்களுக்கு ரெகுலராக வந்து காலையில் இல்லை ஈவினிங் ரெண்டு டைம் க்ளீன் பண்ணுவீங்களா இல்லை எப்படிங்கண்ணா?
ரெண்டு நேரம் கழுவிக்கணுங்க.
ரெண்டு நேரம் க்ளீன் பண்ணுவீங்க.
க்ளீன் பண்ணால் தான் நல்லா தண்ணி குடிக்கி அந்த மாதிரி இருக்குது.
சரிங்கண்ணா. அப்போ ஃபீடுங்கன்னா ரெண்டு நேரம் எப்படி யூஸ் பண்ணுவீங்களா இல்லை ஒரு நேரம்?
ஃபீடு ஒரு நேரம் ஒரு நேரம் ஃபுல் பண்ணிக்குவோம்.
ஒரு நேரம் மட்டும்.
ஈவினிங் டைம் ஃபுல் பண்ணோம்னா அதே தான்.
ஒரு பேட்சுக்கு காடையோட இறப்பு வீதம் எப்படி இருக்குங்கண்ணா?
இறப்பு அது கிளைமேட் பொறுத்து கிளைமேட் பொறுத்து நம்ம டெம்பரேச்சர் எவ்வளோ கொடுக்குறோமோ அந்த மாதிரி உள்ளே மெயின்டைன் பண்ணுறத பொறுத்த அளவுக்கு இருக்குது.
மாறுங்க.
மெயின்டைன் பண்ணால் விட்டோம்னா கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
இப்போது ஒரு முப்பதாயிரம் சிக்ஸ் வளர்க்குறீங்க அப்படின்னா அது ஒரு பேட்சுக்கு எவ்வளோ மார்ட்டாலிட்டி வருங்க?
ஆ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வரல போகும், அந்த அளவுக்கு இருக்கலாம்.
அந்த அளவுக்கு வருங்களா? ஆ சரிங்க.
ம்
இப்போ ஃபீடு வந்து எந்தெந்த ஃபீடு?
ஃபீடு ஃப்ரீ ஸ்டார்டருங்கிறத வந்து அந்த டயர்லேயே மட்டும் போடுவோம்.
ஆ அது எத்தனை நாளைக்கு?
அது ஒரு நாலு நாளைக்கு அந்த டயர் எடுக்க வரையில் ஒரு கம்மியாக தான் இறக்குவாங்க அது.
நாலு நாளைக்கு.
அப்புறம் அதுக்கடுத்து ஸ்டார்டர்னு ஒரு ஐட்டம் இருக்குது. அது வந்து சின்ன ஃபீடில் மட்டும் போட்டுக்குவோம்.
ஆ எப்போ இந்த ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
அது ஒரு அஞ்சு நாளைக்கு மேலே அதுக்கு மேலே.
அஞ்சு நாளைக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அந்த சிக்
ஆமாம், அந்த டயர் எடுத்தாச்சுன்னா அப்புறம் சின்ன ஃபீடு உள்ளே வச்சுருவோம்.
வச்சுருவீங்க.
ஆமாம், அதுக்கடுத்து அப்புறம் ஃபினிஷர்னு ஒரு இது இருக்குது.
அதுக்கப்புறம் அவ்வளோதானா ஃபீடு? சரிங்க. அது எத்தனை நாள் எப்போ மாற்றுவீங்க?
அது வந்து கடைசி வரையிலும் கொடுப்பாங்க.
அது எத்தனை நாளில்?
அது ஒரு ஸ்டார்டர் ஒரு ஏழு நாள் எட்டு நாளில் மாற்றிடுவோம்.
சரிங்க,
அப்புறம் பெரிய ஃபீடர் வச்சுட்டோம்னால அந்த ஃபினிஷர் கொட்டிடலாம் எல்லாமே.
மாற்றி விட்டுலாம். சரி. இப்போ இந்த காடை இப்போ எத்தனை நாள் வந்து கம்பெனியில் வந்து வளர்த்து எடுக்கிறாங்கன்னா?
ஒரு இருபத்தி ஏழு டு முப்பதுக்குள்ளே பிடிச்சிடுறாங்க பிடிச்சிருவாங்க.
முப்பது கூட உங்களுக்கு பிடிச்சிடுறாங்க. அப்போ பிடிக்கும்போது உங்களுக்கு என்ன வெயிட் வருது?
இரநூத்தி நாற்பது கிராம், இரநூத்தி ஐம்பது கிராம்.
இரநூத்தி ஐம்பது கிராம்
ஆமாம், ஆவரேஜ் ஐம்பது கிராம் இருந்தால் நல்ல ரிசல்ட்டு.
ஆவரேஜ் இரநூத்தி ஐம்பது கிராம் வந்துருங்க. ஓகே, ரிசல்ட். ஆனால் இன்னொன்று, இந்த காடை பிடிக்கும் போது வந்து உங்களுக்கு எது மாதிரி வந்து பார்த்துக்கணும்? ஏதாவது உங்களுக்கு அதில் ஏதாவது ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குமா, இல்லை அதில் நம்மளுக்கு ஏதாவது பண்ணையாளர் சைட்லேருந்து உங்களுக்கு ஏதாவது லாஸ் வருமா? அது மாதிரி ஏதாவது?
லாஸ் வரணும்னா அது பிடிக்கிற போது கவுண்டிங் கரெக்டாக பார்த்துக்கோங்கம்மா.
சரிங்க
கவுண்டிங் ஒரு அஞ்சு ஆள் வந்தாங்கன்னா அஞ்சு பேர் நம்ம நிற்கணும் கூட.
சரிங்க
ஒரு பெட்டிக்கு எண்ணி போடுற போது ஐம்பது கேட்பாங்க ஒருத்தர், ஒருத்தர் அறுபது கேட்பாங்க.
சரிங்க.
அதில் ஒரு கை எச்ச போயிட்டு அப்புறம் நம்மளுக்கு லாஸ்.
லாஸ். ஆனால் இந்த காடை வளர்ப்புல பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு பேட்சுக்கு எவ்வளோ செலவு வருங்கண்ணா?
செலவு மஞ்சி, கறி, அப்புறம் இந்த அட்டை வாங்கணும், ப்ரூடிங் அட்டை, அப்புறம் இந்த டேப்லெட் ஏதாச்சும் மெடிசன், அந்த க்ளீன் டேப்லெட் வாங்குவோம், எக்ஸ்ட்ரா வாங்கணும்.
சரி. ம் எக்ஸ்ட்ரா வாங்கலாம்.
அவ்வளோதான். ஒரு இருபது ரூபாய்க்குள்ளே, இருபது டு இருபத்தஞ்சுக்குள்ளே, ஒரு இருபது இருபத்தஞ்சி ரூபா ரேஞ்ச் அந்த மாதிரி தான் வரும்.
ஒரு முப்பதாயிரம் சிக்ஸ் வளர்க்குனா உங்களுக்கு முப்பது இருபத்தஞ்சு வரும். ஓகே.
அப்புறம் அது இல்லாமல் லேபர் தனியாக.
ம் இதில் இப்போ நீங்களே பார்க்குறீங்க இல்லை லேபர் வச்சு பார்க்குறீங்களா?
இல்லை நாங்களே பார்க்குறோம், நாங்களே பார்க்குறோம்.
நாங்களே நீங்கள் பார்க்குறீங்க. ஓகே. அதனால உங்களுக்கு லேபர் செலவு இதில் கம்மியாகும்.
லேபர் செலவு மிச்சமாகுது நம்மளுக்கு.
அப்போ ஒரு முப்பதாயிரம் சிக்ஸ் வளர்த்தா மேக்ஸிமம் ஒரு இருபது ரூபா வந்து கடையில் செலவு வருங்களா?
ஆமாம், செலவு வரும்.
சரி. ஒரு பேட்சுக்கு எவ்வளோ இன்கம் வருங்க?
இன்கம்மும் ரெண்டு ரூபா எழுபத்தஞ்சி ரூபாலேருந்து மூணு ரூபா வரலும் கிடைக்கும் சிக்ஸுக்கு ஒரு.
சிக்ஸுக்குங்களா? ரெண்டு.
ஆமாம், அப்புறம் ஒரு முப்பதாயிரம் விட்டாங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மாட்டாளிட்டி ஆகிடுதுன்னா பேலன்ஸுக்கு மூ ரெண்டு ரூபா எழுபத்தஞ்சி ரூபா கணக்கு, மூணு ரூபா கணக்கு போட்டு
சரிங்க சரிங்க. இப்போ இந்த காடையில் ஒரு பேட்சுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்லிங் ஒரு முப்பதாயிரம் சிக்ஸ் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு காடை பிடிக்கும் போது உங்களுக்கு எவ்வளோ ரிசல்ட்டு, எவ்வளோ அமௌண்ட் வருங்க?
அமௌண்ட்டு வந்து ஒரு எண்பது ரூபா ரேஞ்சு, எண்பதாயிரம் ரூபா வரும். செலவெல்லாம் போனால் ஒரு அறுபத்தஞ்சி ரூபா அந்த மாதிரி நிற்கணுங்க.
அறுபத்தஞ்சு அந்த அளவுக்கு வருங்களா?
அறுபத்தஞ்சி ரூபாய்க்கு
சரி, ஓகே.
இப்போ இந்த ஒரு பேட்சுக்கு உங்களுக்கு தண்ணியோட செலவு மட்டும் எவ்வளோ வருங்க முப்பதாயிரம் சிக்ஸுக்கு?
ஃபஸ்ட்டு ஒரு வாரத்துக்கு ஒரு ஆயிரம் ஆயிரம் லிட்டர் எழுது போயிட்டுருக்கு.
சரிங்க.
அப்புறம் அதுக்கடுத்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு.
சரிங்க.
அப்புறம் ஒரு கடைசி ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே போயிடுச்சுன்னா ரெண்டாயிரம் லிட்டரு மூவாயிரம் லிட்டரு அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு.
ம்.
மொத்தமாக ஒரு நாற்பதாயிரம் லிட்டரு டு நாற்பத்தஞ்சாயிரம் லிட்டரு, ஒரு நாற்பதாயிரம் லிட்டரு கம்பல்சரி வரும்.
ஒரு முப்பதாயிரம் சிக்ஸ் வளர்க்கணும்னா ஒரு நாற்பதாயிரம் லிட்டர் வந்து கெப்பாசிட்டி வந்து கண்டிப்பாக வளர்க்கலாம். சரிங்கண்ணா. அடுத்து இந்த இபி பில்லுங்கண்ணா ஒரு பேட்சுக்கு எவ்வளோ வந்து கரண்ட் பில் செலவு வருது?
இபிபியில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. சரிங்க. இப்போ எத்தனை நாளில் உங்களுக்கு இந்த அமௌண்ட்டில் வருது? எவ்வளோ நாள் சிக்ஸ்?
இந்த அமௌண்ட் பண்ணையிலேருந்து க்ளீன் பண்ண கம்ப்ளீட் ஆனதுலேருந்து பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள்
பாஞ்சு நாள். உங்களுக்கு வருஷத்தில் எத்தனை பேட்ச் இருக்கலாம்?
ஆறு மாதத்துக்கு ஒரு நாலு பேட்ச் கொடுத்தாங்கன்னா வருஷத்துக்கு பன்னெண்டு நாலு எட்டு பேட்ச், எட்டு டு ஒம்பது எட்டு பேட்ச் அந்த ரேஞ்ச்.
சரிங்க. எட்டு பேட்ச் ஆவரேஜாக எடுக்கலாம்.
ஆ கொஞ்சம் நல்லா இதாக கொஞ்சம் இதாக கிடச்சுன்னா ஒம்பது பேட்ச்.
ரிசல்ட் கொடு ஒன்பது பேட்ச் எடுக்கலாம். சரிண்ணா, இது வரைக்கும் காடை வளர்ப்பு பற்றி சொன்னீங்க. இந்த காடை வளர்ப்பில் நம்மளுக்கு நஷ்டம் ஏற்படுமா இல்லை அதில் அதை பற்றி கொஞ்சம் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கண்ணா.
காடை வந்து நம்ம சொந்த ஆள் உள்ள பார்த்தோம்னா நஷ்டம் வராது.
சரிங்க.
லேபர் போட்டோம்னா அதை பார்க்க மாட்டாங்க சரியா. இது மெயினாக ஒரு ஒரு வாரத்துக்கு நல்லா பார்க்கணும்.
சரிங்க.
சின்ன ஏழு கிராம்லேருந்து வர்றபோது வளர்த்துறது கரெக்டாக வளர்த்தணும். ஹீட்டு மெயின்டைன் பண்ணி எல்லாம் பண்ணால் தான் வளர்த்த முடியும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது ஃபஸ்ட்டு ஒரு வாரத்துக்கு.
சரிங்க.
நைட்டு தூக்கமெல்லாம் இருக்காது, தூக்கம் கெட்டே ஆகணும், வேறு வழியே கிடையாது.
கண்டிப்பாக. ம் ம்.
பகல்லையும் தூங்க முடியாது. அதனால் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும்.
ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பிராய்லர் தான் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அப்படியே ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வந்து காடை ஆரம்பிச்சுக்கிறீங்க.
பிராய்லர் தான் காடை
ஸோ அதனால உங்களுக்கு நஷ்டம் அப்படிங்கிறது வந்து இந்த காடை வளர்ப்புல வந்து அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறீங்க.
இல்லை, நஷ்டம் இல்லை, ஓரளவுக்கு போயிட்டு இருக்குது.
சரி, ஓகேண்ணா. இது வரைக்கும் காடை வளர்ப்பு பற்றி லாபம் நஷ்டம் பற்றி சொன்னீங்க. இப்போ உங்களோட கருத்து, இப்போ புதுசாக யாராவது காடை பண்ண ஆரம்பிக்கலாம்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
வளர்த்துல ஒரு பத்து நாளைக்கு கஷ்டப்படணும்.
சரிங்க.
கஷ்டப்பட்டால் ஓரளவுக்கு லாபம் இருக்குது. சொந்த ஆள் இருந்து வேலை செஞ்சால் லாபம் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது, அவ்வளோதான்.
கண்டிப்பாக ப்ராஃபிட்னு சொல்லுவீங்க. சரி சரி, ஓகே, தேங்க்யூங்கண்ணா.
வேறு Thank you.